Good morning to all friends. இன்றைக்கி தர்ஷா ஷாப்பிங்கில் 90 சென்டிமீட்டரில் வரக்கூடிய innerwear கலெக்ஷன் தாண்டா பார்க்க போகிறோம். பேண்டீஸ் கலெக்ஷன், ஓகேங்களா? பிராண்ட் வந்து ஐடியலோடது. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 90 சைஸ் வந்து 70 ரூபா வரும், ஓகேங்களாடா? ஒரு பீஸ் 70 ரூபா. இது மாதிரி கம்பெனியோட பிரிண்ட் வந்து இதுலேயே உங்களுக்கு சீல் ஆகிருக்கும், ஓகேங்களாடா? Ideal 30 centimetre, made in India, super quality, ப்ரீமியமான காட்டனில் டபுள் கிளாத் கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்பாங்கடா. செம்ம ப்ரீமியமாக இருக்கும். இது வந்து அவுட்டர் எலாஸ்டிக்னு சொல்லுவோம். அதாவது எலாஸ்டிக்கை வந்து உள்ளோடி வச்சு, இன்னர் எலாஸ்டிக்னு சொல்லுவோம், உள்ளோடி வச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. வெளியோடி உங்களுக்கு உருட்டி தச்ச மாதிரி தெரியாது, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு வந்து 70 ரூபா, ஓகேங்களா? ப்ரீமியமான innerwear கலெக்ஷன் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் பேண்டீஸ்னு டைப் பண்ணி மெசேஜ் பண்ணாலும் கூட போதும்டா. நீங்கள் எத்தனை பீஸ் வேணுமோ புக் பண்ணிக்கலாம். ஒரு பீஸோட ரேட்டு 70 ரூபா. நீங்கள் 10 பேண்டீஸ் கூட ஒரே ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இல்லை எனக்கு ப்ரா அரை ப்ரா ஸ்லிப், நைட்டு ஸ்லிப் எதுவும் வாங்கினாலும் நீங்கள் அதோட சேர்த்து எடுத்துக்கலாம் பேண்டீஸை. ஒரு பீஸோட ரேட்டு வந்து 90 சென்டிமீட்டருக்கு 70 ரூபா, ஓகேங்களாடா? 95 சென்டிமீட்டர் வந்து 75 ரூபா வரும். 100 சென்டிமீட்டர் வந்து 80 ரூபா வரும். 100 சென்டிமீட்டருங்கிறது XXL. இது வந்து எல் சைஸ், ஓகேங்களாடா? 90 சென்டிமீட்டருங்கிறது எல் சைஸு. ஆனால் சைஸ் வந்து நல்லாவே உங்களுக்கு பட் சைஸ்லாம் நல்லாவே கவர் ஆகிற மாதிரி ஃப்ரீயாக தான்டா இருக்கும். மெட்டீரியல் வந்து கண்டிப்பாக இது வந்து நமக்கு வந்து ரேஷஸ் ஏற்படுத்துகிற மாதிரியோ, இந்த அதிகமாக பிடிச்சி நமக்கு இது பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. இது வந்து இன்னர் எலாஸ்டிக் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஸ்டிக்காக நிற்காதுடா. அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருக்கும்ல அந்த இது வந்து எலாஸ்டிக் வந்து, அந்த மாதிரி மெட்டீரியலாக இது இருக்காது. கண்டிப்பாக இது வந்து கோடு விழுற மாதிரியோ ரொம்ப திக்காவோலாம் இருக்காது. செம்ம சாஃப்டான மெட்டீரியலாகவும் இருக்கும். ஓகே, கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு 10 பீஸ் வரும், ஓகேங்களாடா? பாக்ஸுங்கிறது இந்த மாதிரி பீஸோடு வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பாக்ஸாக கூட மொத்தமாக நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். ஐடியல் பிராண்டோடது கண்டிப்பாக கம்ப்ளைண்ட் வராது. செம்ம ப்ரீமியமான குவாலிட்டிடா. எல்லா சைஸ்லேயுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. கிட்ஸுக்கு கேட்குறீங்க, 80ல் இருக்குது, 85ல் இருக்குது, 90, 95, 100 வரை இருக்குது, ஓகேங்களா? சூப்பர்வாக இருக்கும் குவாலிட்டி வந்து. ப்ரா சைஸுமே நம்மள்ட்ட எல்லாமே அவைலபிள் இருக்குடா. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் வந்து மோஸ்ட்லி வந்து ரேண்டம் கலர்ஸாக தான் இருக்கும், சரிங்களா? டார்க் கலர்ஸ்னால் டார்க் கலர்ஸாக கேட்டு வாங்கிக்கலாம். லைட் கலர் வேணும் அப்படின்னா அதுவும் கூட சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு பிங்க் அண்ட் ஸ்கை ப்ளூ அப்படி கூட சொல்லி நீங்கள் அவைலபிலிட்டி கலர் பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பாக்ஸுக்கு 10 பீசஸ் தான் வரும், 10 கலர்ஸ் தான் வரும், ஓகேங்களா? மல்டிபிள் பாக்ஸஸ் வந்து நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குடா, ஓகேங்களா? ஹோல்சேல் ரேட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். Thank you so much all.